நேர்களே, ஒரு விசேட காணொலியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். சற்றே சில நாட்களாக உங்களோடு காணொளிகளில் இணைந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் அசாதாரண வானிலை காரணமாக ஏற்பட்ட நிலைமைகள் நீங்கினாலும் அதன் பிறகு அதனுடைய வானிலையின் மூலம் ஏற்படுகின்ற சில அசாத்தியமான நடைமுறை வாழ்க்கை சுழற்சி முறைகள் காரணமாக ஏற்படுகின்ற நோய் நிலைமைகள், காய்ச்சல்கள், அது போன்ற விடயங்கள் காரணமாக உங்களோடு இணைந்து கொள்ள முடியவில்லை. என்றாலும் இந்த காணொளியூடாக புது வருடம் மலரப்போகிறது, ஆங்கில புத்தாண்டு. அதற்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பது என்பது எனக்கு என் நான் பின்பற்றுகின்ற கோட்பாடுகளுக்கு பொருத்தமானதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டை தம் வருடத்தின் முதல் நாளாக கொள்கின்ற அத்தனை பேருக்கும் புதிய துவக்கத்துக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். முப்பத்தி ஓராம் தேதி இரவிலே சந்திக்கின்றோம். இந்த தருணத்தில் ஒரு விடயத்தினை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தரம் ஆறிலே கல்வி பயில்கின்ற ஆங்கில மொழி பிரிவிலே அரச பாடசாலைகளிலே கல்வி பயில்கின்ற உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். அதிலே ஒரு மாடியூல் மாதிரி புத்தகம், தரம் ஆறாம் ஆண்டிலே கல்வி கற்கக்கூடிய, தரம் ஆறிலே கல்வி கற்கக்கூடிய அரச பாடசாலைகளிலே ஆங்கில பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்திலே அதாவது தேடுவோம், வாசிப்போம், தேடுவோம் என்ற ஒரு விடயம் இருக்கிறது இல்லையா? அதிலே ஒரு சில, அதாவது நண்பர்களை தேடுவதற்கான சில வழிமுறைகள் காண்பிக்கப்பட்டு அதிலே குறிப்பாக நாங்கள் சொல்ல போனோம் என்றால் அதனை இபடி என்றுதான் இவர்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த இபடி என்று குறிப்பிட்டு பிறகு அது படி டாட் நெட்டாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இபடி என்பதுதான் அவர்கள் அங்கே குறிப்பிட்டது. அதாவது ஒரு நண்பருக்கும் ஒரு நண்பருக்கும் இடையிலே ஒரு கலந்துரையாடல்கள் முன்பெல்லாம் எங்களுக்கு பாடசாலைகளிலே செல்வது என்றால் நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய தமிழ் மொழி மூலம் அல்லது இதர மொழி மூலமான பாடசாலைகளில் கூட இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது என்னவென்றால், ஆங்கில மொழி பாடசாலைகளில் ஆங்கில மொழி புத்தகங்களிலே வரக்கூடியவைகள் பல விடயங்கள் இருந்தன. பேனா நண்பர்கள் என்று அந்த காலத்தில் இருந்தது. அதன் பிறகு பத்திரிகைகளிலே, அதன் பிறகு அதாவது ஒவ்வொரு பாட புத்தகங்களிலும் ஒவ்வொரு விதமாக நண்பர்களை அறிமுகம் செய்து கொடுப்பார்கள். இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி புத்தகத்தில் நண்பர்களை அறிமுகம் செய்து கொடுப்பதற்கு நான் உங்களை எங்கு சந்தித்தேன் என்பதற்கான சில ஒரு முகவரியை கொடுக்கின்ற போது இ படி இதிலிருந்து நான் உங்களை சந்தித்திருக்கிறேன் என்று ஒருவர் கூறுவதை போன்ற ஒரு வாசகத்தை அங்கே காண்பித்திருந்தார்கள். அதன் பிறகு அந்த இபடி அந்த அந்த விவரங்களை எப்படி நிரப்புவது என்பது தொடர்பான அந்த விவரங்களை கொண்ட விடயங்களையும் கொடுத்துவிட்டு படி டாட் நெட் என்பதனைத்தான் அதனை அங்கே பிரசுரித்திருந்தார்கள். விடயம் என்னவென்றால், இதனை தேடி பார்த்தபோது இது இணையதளத்திலே ஓரினச் சேர்க்கையை வலியுறுத்துகின்ற, அதாவது ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இன ரீதியான இணைவுகளை மேற்கொள்கின்ற ஒரு தவறான வழிமுறை செய்கைகளை மேற்கொள்கின்ற ஒரு இணையதளம் என்று தெரிய வந்தது. இதனை பாடசாலை மாணவர்களுக்கு அவர்கள் ஊக்கப்படுத்துவதற்கு கொடுத்தார்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை இது ஏற்படுத்திவிட்டது. இதனைத் தொடர்ந்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு இரு மொழிகளூடான ஒரு சுற்று நிருபத்தை உடனடியாக வெளியிட்டிருந்தார்கள். அதை நான் முதலில் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக கல்வி அமைச்சு சிங்கள மொழி மற்றும் தமிழ் மொழிகளை வழங்கியிருக்கக்கூடிய அந்த விடயங்களை நான் இப்போது உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் சிங்கள மொழியில் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதனை பார்ப்போம். හයවන ශ්‍රේණිය ඉංග්‍රීසි මොඩියුලය සඳහන් නුසුදුසු යෙදුමක් සම්බන්ධව පරීක්ෂණයක් ආරම්භ කෙරේ. ජාතික අධ්‍යාපන ආයතන විසින් පිළියෙල කළ මෙවන විට මුද්‍රණයට අවසන් කර ඇති හයවන ශ්‍රේණිය ඉංග්‍රීසි භාෂාවට අදාළ මොඩියුලයක යම් නුසුදුසු වෙබ් අඩවියක නාමය ලෙස දැක්වෙන හැඳින්වීමක් කර ඇති බවට ලද පැමිණිල්ලක් මත ඒ පිළිබඳව සොයා බැලූ අතර එම පැමිණිල්ල නිවැරදි බවට තහවුරු වී ඇත. එබැවින් වහාම එම මොඩියුලය බෙදා හැරීම අත්හිටවනු ලැබූ අතර මේ සම්බන්ධයෙන් වහාම ක්‍රියාත්මක වන පරිදි පරීක්ෂණයක්ද ආරම්භ කර ඇත. හෙට දිනේදී අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙතද පැමිණිලි කිරීමට අපේක්ෂිතයි. தமிழ் மொழியில் இதனை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஆறாம் தர ஆங்கில பாடத்தொகுதியில் இடம்பெற்றுள்ள பொருத்தமற்ற வாசகம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். தேசிய கல்வி நிர்வாகத்தினால் தேசிய கல்வி நிர்வாகத்தினால் அதாவது என்ஐஏ இந்த தேசிய கல்வி நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டு தற்போது அச்சிடப்பட்டுள்ள ஆறாம் ஆண்டு ஆங்கில மொழி பாடத்திற்கான ஒரு தொகுதியில் மொடியூல் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாடு தொடர்பில் ஆராயப்பட்டு அந்த முறைப்பாடு சரியானது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த கற்றல் தொகுதியை விநியோகிப்பதை உடனடியாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் உடனடி விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இது குறித்து நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யவும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். நாளை என்று அவர்கள் குறிப்பிட்டது இன்றைய தினத்தை முப்பத்தோராம் தேதி முப்பத்தோராம் தேதி அவர்கள் முறைப்பாடு செய்திருப்பார்கள். சரி, இதுதானே நடந்த விடயம். இவைகள் தான் நமக்கு இருக்கக்கூடிய விடயம். சரி, ஒரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். கல்வி அமைச்சின் கைவசம் இருப்பதுதான் தேசிய கல்வி நிர்வாகம், அரசாங்க அச்சக திணைக்களம். இவைகள் இரண்டும் சம்பந்தப்பட்டுத்தான் பாடப்புத்தகங்கள் எப்போதும் பிரசுரிக்கப்படும்.
எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, நாங்கள் கல்வி கற்கின்ற காலத்தில் கூட தேசிய கல்வி நிர்வாகம் என்றது இப்போது நிறுவனம். அதனை தொடர்ந்து அரசாங்க அச்சக திணைக்களம், இவைகள் இரண்டுமே பதிப்புரிமைகள் கொடுத்திருக்கும். இப்போது கல்வி அமைச்சர் இருப்பது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் கரங்களிலே, அமரசூரியவின் கரங்களிலே. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உண்டாக்குவதற்கு காரணம் இந்த அரசாங்கம். அதாவது எப்போதுமே நாங்கள் அரசாங்கத்தின் நல்ல விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கவும் முடியாது. ஏனால் நான் பெரும்பாலான காணொலிகளில் அரசாங்கம் செய்கிற நல்ல விடயங்களை சொல்கின்ற போது எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் சொல்வது ஒன்று, அரசாங்கம் ஏதோ கொடுக்கிறது, அரசாங்கம் தந்தது ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சியினுடைய ஒரு நல்ல விடயத்தை சொல்கின்ற போது அரசாங்கத்திற்கு சார்பானவர்கள் சொல்வது இதோ எதிர்கட்சிக்கு சென்று விட்டார், நான் என்ன அரசியல்வாதியா? உங்கள் இருபாலாருடைய தரப்பாருடைய விமர்சனங்களுக்காகவும் இதை நாங்கள் செய்வது கிடையாது. ஆகவே நல்லதை செய்தால் சொல்வதை போன்று தவறு நடக்கிறதா தட்டி கொடுக்க வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டா இருட்டா வந்ததன் பிறகு கண்ணை திறப்போம் என்று இருந்து விட்டால் எதுவும் தெரியாது. தெரிகின்ற போது தெரிய வைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். ஆகவே கல்வி அமைச்சு யார் கையில் இருக்கிறது? பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் கையில். கல்வி அமைச்சு யாருடைய கையில் இருக்கிறது என்ற கேள்வியை மீண்டும் ஒரு முறை கேட்கிறோம். கலாநிதி பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கையில். ஒரு முறை இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னர் ஏற்கனவே நாங்களும் விமர்சித்திருந்தோம். இவர்களுடைய கொள்கையிலே இவர்கள் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம்தான், ஓரின சேர்க்கையாளர்கள் அல்லது எல்ஜிபிடி கியூ சமூகத்தினருக்கு ஒப்புதல் கொடுப்பது தொடர்புபட்ட ஒரு சில விடயங்கள், அதாவது முழுமையாக அங்கீகரித்தல் என்பது கிடையாது, அவர்களுக்கான சில சலுகைகளை கொடுக்கிறோம் என்று. அதே விடயத்தை எதிர்க்கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். இது இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இப்படி ஒரு விடயமும் நடந்திருக்கிறது. ஏன்னால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பிறகும் அது தொடர்பான சட்டத்திட்டங்கள் வரைவுகள் தொடர்பில் பேசப்பட்டன. சலுகைகள், சில சலுகைகளை இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது நடந்திருப்பது என்பது, அதாவது கல்வி அமைச்சருடைய புத்தகங்கள் பரிந்துரை செய்கின்ற ஒரு குழு இருக்கிறது. அவர்களுடைய மேற்பார்வை இன்றி ஒருபோதும் ஒரு எழுத்து கூட அதில் நுழைய முடியாது. அப்படி என்றால் இவர்கள் சரிவர அந்த புத்தகத்தை அவர்கள் ஆராய்வு செய்யவில்லை என்பது அதனுடைய அர்த்தம். அச்சுப்பிள்ளை என்றால் அப்படி வந்திருக்க முடியாது. அதாவது அச்சுப்பிழை என்றாலும் கூட, அதாவது அதனை பிரசுரிப்பவர் டாட் நெட்டிலே என்ன இருக்கிறது, அதாவது இந்த முகவரியிலே என்ன இருக்கிறது என்பது தொடர்பில் அறியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சரிபார்ப்பவர், மீளாய்வு செய்பவர் உண்மையிலேயே இதனை அடி அடித்து பார்ப்போம், இதில் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் எப்படி அதனை ஒரு கல்வி கற்கும் மாணவரினுடைய கரங்களில் போய் சேர்க்கும் அளவுக்கு கவனவீனமாக இருந்தார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி.
இதற்கு பதில் சொல்லியாக வேண்டியது கடந்து போகும் அரசியல்வாதிகளை போன்று இல்லாமல் பிரதமருடைய கண்டிப்பான கடமை. அதனால் அவர்தான் கல்வி அமைச்சர். பிரதி கல்வி அமைச்சருக்கு அதைவிட மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதனால் பகிர்ந்து கொண்டுதானே வேலைகள் செய்கிறீர்கள். அதே போல இந்த பரீட்சைகளினுடைய பரீட்சை திணைக்களத்தினுடைய ஆணையாளர், கல்வி அமைச்சருடைய செயலாளர், அதே போல பாடநூல் குழுவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், மேலதிக செயலாளர்கள், பிரதி பணிப்பாளர் நாயகம், பணிப்பாளர் நாயகம், இப்படி பலர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இதற்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கூறியே ஆக வேண்டும். மிகப்பெரிய பொறுப்பு வருவது இந்த நூல் பரிந்துரை செய்கின்ற அந்த குழு. இதில் எப்படிப்பட்ட கருத்துடையவர்கள் என்றால் சில போது இதனை யாரேனும் திணித்தும் இருக்கலாம். இறுதியில் திரைப்படங்களில் செய்வதைப் போல இப்படி ஒன்றை பற்ற வைத்துவிட்டு வேடிக்கை பார்ப்போம் என்பது இருக்கலாம் இல்லையா? ஏனென்றால் சில திருடர்கள் தப்பிச் செல்வதற்கு சில காவலர்களே காரணமாகவும் இருப்பார்கள் பல போது. அப்படிப்பட்டவர்களும் இருக்கலாம் இல்லையா? நல்லவர்களில் ஒளிந்து கொண்டு திருடன் திருடிவிட்டு வந்து நல்லவர்களுடன் சேர்ந்து ஒளிந்து கொண்டு அவனும் நல்லவனை போன்று அமர்ந்திருப்பான். திருடனை எங்கே கண்டுபிடிப்பது? ஏன்னால் அவனும் சேர்ந்து அல்லவா திருடனை தேடுவான். அப்படியும் இருக்கலாம். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல திட்டமிட்டு செய்ததாகவும் இருக்கலாம், அல்லது தவறுதலாக நடந்ததாகவும் இருக்கலாம், அல்லது இது மிகப்பெரிய ஒரு பதில் சொல்ல வேண்டிய ஒரு விடயமாகவும் இருக்கலாம். இப்படி பல கோணங்களில் இது ஆராயப்பட வேண்டி இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும் இறுதியிலே முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியது கல்வி அமைச்சு தான். கல்வி அமைச்சு பதில் சொல்லாவிட்டால் முழு, அதாவது இந்த புத்தக விநியோகம் இப்போது நிறுத்தப்பட்டிருந்தாலும் இப்போது இந்த கல்வி அமைச்சினுடைய இந்த புத்தக விடயம் மூலமாக யாருமே பெரும்பாலானவர்கள் தெரிந்திராத இந்த முகவரி இப்போது வெளிப்படையாக வந்துவிட்டது. இதன் மூலம் என்ன செய்யப்படும் என்றால், அந்த ஆறாம் தர மாணவர்கள் ஒரு புறம் வைத்து விடுவோம், இந்த அடுத்த புறமாக இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, படித்து முடித்து பட்டம் பெற்று விட்டு இப்போது பாதையோரங்களில் இருக்கிறார்கள் கால நேரமின்றி கையடக்க தொலைபேசிகளோடு. அதாவது அவர்கள் இவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்றால், இதன் மூலம் பெண்களை, அதாவது பெண்கள் மூலம் ஆபாசங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியாதவர்களை, இது போன்றவர்களை பயன்படுத்தி அனுபவித்துக் கொள்ள துடிப்பவர்களுக்கு இது இப்போது ஏதோ ஒரு தீனி போட்டது போன்று இருக்கும். ஏன்னால் நீங்கள் சென்று பாருங்கள், இலங்கையில் இப்போது இதனை தேடுபவர்கள் எண்ணிக்கை கண்டிப்பாக அதிகரித்திருக்கும், கண்டிப்பாக அதிகரித்திருக்கும்.
அவ்வளவு வெறி எல்லோருக்கும். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களிடம் ஆபாசத்தை பரப்புவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை தவறு என்று சொல்லி யாராவது கடந்து செல்வாராக இருந்தால் அவர் கடமைக்கு தகுதியற்றவர். மாணவர்கள் என்பவர்கள் ஒரு காலத்திலும் கூட, இப்போ நாங்கள் படிக்கின்ற காலத்தில் கூட அல்லது பார்க்கின்ற பலர் படிக்கின்ற காலத்தில் கூட மாணவர்களிடம் ஒரு கைத்தொலைபேசியை கூட பாடசாலைக்குள் அனுமதித்தது கிடையாது. தலை மயிர் கூட இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற நுட்பம் இருந்தது, ஒழுக்கம் பேணப்பட்டது. நாங்களும் மாணவ தலைவராக இருந்திருக்கிறோம், சிரேஷ்ட மாணவ தலைவனாக இருந்திருக்கிறேன், எல்லாம் இருந்திருக்கிறோம் இல்லையா? நாங்களும் பின்பற்றியிருக்கிறோம், அடுத்தவர்களையும் பின்பற்ற வைத்திருக்கிறோம். ஆகவே ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது. அதனை சொல்லிக் கொடுக்கின்ற பாட புத்தகங்கள் ஒழுக்க விதிகளை மீறுகின்ற போது வேலியே பயிரை மேய்ந்து விட்டால் எங்கு போய் நீதியை கேட்பது? மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. புத்தாண்டிலாவது புதுப்பித்துக் கொள்வோமே. மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.